இந்த மனிதர் வாழ வேண்டும் சொல்றாங்க. அதற்கு சுப்பிரமணியன் சொல்றார், அது என்ன நாரதர் பெருமானே, நான் ரெண்டு மனைவி கட்டினா எப்படி மக்கள் அதை பார்த்து நல்லா வாழ்வாங்கன்னு சொல்றீங்கன்னு சொல்லும் பொழுது அப்பதான் சொல்றாரு நாரதர் பெருமான், சுப்பிரமணியா, ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு. ஒன்னு இச்சா சக்தி, மற்றொன்று கிரியா சக்தி. ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து உன்னுடைய படத்தை பார்த்து, உன்னுடைய சித்திரத்தை பார்த்து, உன்னை பார்த்து, உன் அவதாரத்தை பார்த்து கேட்கும், எதுக்கு இந்த சுப்பிரமணியருக்கு மட்டும் இரண்டு மனைவின்னு கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு, ஒன்று கிரியா சக்தி, மற்றொன்று இச்சா சக்தி இச்சா சக்தின்னு. அது சரி, அதுக்கு எனக்கு நான் ரெண்டு மனைவி மட்டும் கல்யாணம் வச்சுட்டா அது வந்துருமா அப்படின்னா, அதை உணர்த்துவதற்காகத்தான் உன் அவதாரமேன்னு சொல்லி அதற்கு சொல்றாரு, ஒரு மனிதன் இச்சா சக்தினா கெட்ட செயல்கள், கிரியா சக்தினா நல்ல செயல்கள். ஒரு மனிதன் கெட்ட செயல்களை களைந்து நல்ல செயல்களை ஒரு மனிதன் செய்வானே ஆயின் அவனுக்கு ஞானம் பிறக்கும். அதற்குத்தான் வேலுக்கு பேர் ஞானவேல். ஒரு மனைவிக்கு இச்சா சக்தியாகும், ஒரு மனைவி கிரியா சக்தியாகும், வேலுக்கு பேரு ஞானவேலாகவும். அந்த இச்சைகளை கலந்து கிரி நல்ல செயல்களை ஒரு மனிதன் செய்வானாயின் அவனுக்கு ஞானம் பிறக்கும். சுப்பிரமணியா, அதற்குத்தான் உனக்கு ரெண்டு மனைவியும் ஒரு வேலும் கொடுத்திருக்கிறாங்க. உன்னை சும்மா ஒண்ணு நீ வேலை குத்துறதுக்காக அல்ல, உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் முருகன்னாவே அழகன்னு பேரு. அது எதற்கு? உன்னை போன்ற அழகானவர்கள் ஒரு கணவனாக இருக்கப்பட்டால் அவன் கெட்ட செயல்களை களைந்து நல்ல செயல்களை செய்து அவனுக்கு ஞானம் பிறக்கணும். உன்னோட அவதாரமே ஒரு மேன்மைப்பட்ட அவதாரம், அதனால் நீ பூலோகம் போய் பாரு சுப்பிரமணியான்னு சொல்லும் பொழுது, அப்படியெல்லாம் முடியாது, நான் நான் வாழ்ந்தால் தேவ தெய்வானையோடு தான் வாழ்வேன் என்று சொல்கிறான். சரி, இப்படியா எப்படியாவது திருவிளையாடல் நடத்தியாகன்னு சொல்லி போட்டு தான் வரைந்து வைத்திருந்த சித்திரத்தை எடுத்து சித்திரத்தை எடுத்து காமிக்கும் பொழுது அழகில மயங்கிய சுப்பிரமணிய பெருமான் உடனடியாக பூலோகம் போடணும்னு சொல்லி போட்டு தெய்வானையிடம் நான் இந்த மாதிரி பூலோகம் போய் வேடுவர் மக்களை சந்தித்து விட்டு வருகிறேன்னு சொல்றாங்க. சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியணும், இன்றைக்கும் கதிர்காமத்துல சுப்பிரமணிய பெருமான் கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்க கதிர்காம கந்தன் கிழக்கு நோக்கி இருக்க, தெய்வானை போன நம்ம வீட்டுக்காரர் ரொம்ப நாளா காணமேன்னு சொல்லி தெய்வானை வந்து அந்த இடத்துல பார்க்க, வள்ளியம் பெருமாட்டியோடு குடும்பம் நடத்தி கொண்டிருந்த சுப்பிரமணியரை பார்த்த கோபித்துக் கொண்ட தெய்வானை கிழக்கு நோக்கி இருக்கிற கந்தனுடைய ஆலயத்தை பார்க்காம வடக்கு நோக்கி இருக்கிற அந்த அவதாரத்தோடு வடக்கு நோக்கி இருக்கிற அந்த அந்த காலச்சுவடு இன்னைக்குமே அந்த இடத்துல இருக்குதுங்க. நான் கேட்டேன், எதுக்கு சுப்பிரமணிய பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்போது தெய்வானை மட்டும் வடக்கு நோக்கி இருக்கான்னு சொல்லும் பொழுது இந்த கதையே அங்க இருக்கிற கதிர்காமத்தில் இருக்கிற அந்த மக்கள் சொன்னாங்க. ஆனா என்ன ஒரு சிறப்பம்சம்னா, நம்ம கதிர்காமம் போயிருந்த பொழுது நம்ம ஓரத்துல ஒரு கேட்டோரத்துல நம்மளை பண்ண விட்ட அந்த அந்த கோவில் நிர்வாகம் நம்ம பண்ண காரணம் கிடைச்ச அந்த வள்ளிக்கும்மி பண்றதை பார்த்து உடனே நீங்க எங்கிட்ட உள்ள வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்குள்ளேயே போய் நம்ம பாடக்கூடிய வாய்ப்பும் நம்ம அரங்கேற்றம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் தெரிஞ்சது. சரி, அப்படித்தான் பரவாயில்லன்னு சொல்லி அதை பண்ணி முடிக்கும் போது உடனே அருகில் இருக்கிற தெய்வான தேவஸ்தானத்திலிருந்து வந்த நிர்வாகத்தாரும் எங்களுக்கும் வந்து எங்களுடைய தேவஸ்தானத்திலையும் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன். வள்ளிய திருமணம் முடித்தார்னு சொல்லி கோபித்துக் கொண்ட தெய்வானைக்கே காராளவம்ச கலைச்சங்கம் பண்ற வள்ளிக்கும்மி பிடிச்சிருக்குது அப்படின்னா எப்பேற்பட்ட கோபித்துக் கொண்ட வந்த தெய்வானையே வா எங்கிட்டையும் வந்து வள்ளிக்கும்மி பண்ணுங்கன்னு சொன்னா அந்த ஒரு புண்ணியத்தை காராளவம்ச கலைச்சங்கம் பெற்றிருக்கிறது என்றால் இந்த குழந்தைகளால் தான் அது நடந்தது. அது அந்த பெரு மொத்த பெருமையும் எங்களுடைய காராளவம்ச கலைச்சங்கம் குடும்பத்துக்கே சாரம். இப்ப நம்ம நிகழ்வுக்கு போலாமுங்க. தேவலோகத்திலிருந்து பூலோகம் வந்த சுப்பிரமணிய பெருமான் எப்படி வர்றாருன்னா வந்து பாக்குறாரு. தனியா ஒரு பொண்ணு காட்டுல காவல் காத்துட்டு இருக்கிறா. அந்த சித்திரத்தில் இருந்த மாதிரி இருக்கிறா. இப்ப இவங்ககிட்ட போய் பேசணும். எப்படி பேசணும்னு சொல்லி யோசிக்கும் பொழுதுதான், ஏன்னா வேடுவ வேடுகுலத்தில் இருக்கிற பெண், அப்ப நம்மளும் வேடுவனாக மாறி போலாம்னு சொல்லி வேடுவனாக மாறி தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு போய் பேசணும். என்னன்னு பேசணும்? அப்போ அதுக்கு ஒரு ஒரு கரு வேணும் இல்லைங்களா? அதற்காகத்தான் இந்த வழியா ஒரு மான் வந்துதான் கேட்டு தன் உரையாடலை தொடங்குகிறார் சுப்பிரமணிய பெருமான். அந்த நிகழ்வை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தாம் தானே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னாம் செய்தார்
தன்னன்னாம் தானே நானன்னாம் தன்னானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார். தேடி வந்தன் வேடுவ பெண்ணே என் மானே தேடி நிகர் தத்தாளிக்கம் வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே.
செய்த தன்னன்னாம் தானே நானன்னாம் தன்னானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார். அந்தரத்தில் கிளி வீரட்டும் தேனே அடி அரண்ணங்கு தானும் சொல்லும் நீயும் பெண்மானே நீயும் பெண்மானே.
செய்த தன்னன்னாம் தானே நானன்னாம் தன்னானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார். அந்தரத்தில் கிளி வீரட்டும் தேனே அடி அரண்ணங்கு தானும் சொல்லும் தானும் பெண்மானே தானும் பெண்மானே.
செய்த தன்னன்னாம் தானே நானன்னாம் தன்னானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தான். நாரதரை தூது விட்டம்மான் நல்லம்மான் நத்தினே பூணத்தில் காவல் காக்கும்மான் காவல் காக்கும்மான்.
செய்த தன்னன்னாம் தானே நானன்னாம் தன்னானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார். விரித்த கொம்பு ரெண்டுடையம்மான் கொம்பிரண்டும் மேனியனில் தாங்கில் விட்டு பாயாத பெண்மான் பாயாத பெண்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நம்பி வண்ணன் தான் வளர்த்தம்மான் நல்லம்மான் நட்டினை தினை பூணத்தில் அரசு பொன்மான் அவள் காக்குமான்.
செய்ய தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நம்பி வண்ணன் தான் வளர்த்தம்மான் நல்லம்மான் நட்டினை தினை பூணத்தில் காவல் காக்குமான் காவல் காக்குமான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த பாதினிலே கம்மன் மாட்டல் நல்ல கருத்தினிலே மத்தரகை தானும் உண்டு தானும் உண்டு.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
தானான்னம் தானான் நீ நானே நன்னாம் ஓ நானன்னாம் தானான் நீ நானே நன்னாம். செய்தார்
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம். ஓர் நானாம் தானானே நானே நன்னாம்.
செய்தார் மங்கையை செங்கையில் வர்ண கவங்கோர்த்து அங்கம் மெலிந்திடவே அவள் விழிகள் எங்கும் பறந்திடவே.
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம். ஓர் நானாம் தானானே நானே நன்னாம்.
செய்தார் முத்தான முக்குத்தி ரத்தின சிங்காரி முத்தம் தருவாயடி ஓவனத்தில் நான் நத்தீரேன் நின்றே நடை.
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம். ஓ நாம் நாம் தானானே நானே நன்னாம்.
செய்தார் தண்டு முண்டு பேசாதே சண்டாளா உன் சிரசில் துண்டாய் வீழுகுமாடா ஓவனத்தில் நான் பெண்ணாள வந்தாயாடா.
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம். ஓ நாம் நாம் தானானே நானே நன்னாம்.
செய்தார் முந்தானை சீலையை துண்டாக கிழித்தாலும் பொண்டாட்டி நான் அல்லடா வேடுவா பொண்டாட்டி நான் அல்லடா.
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம். ஓ நாம் நாம் தானானே நானே நன்னாம்.
அங்கம் எங்கும்
தங்க சிங்காரமையை யார் என்று தெரியவில்லை. அம்மானே உன் மீது ஆசை கொண்டு
செய்ய தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தாராமாபானம் போல காமன்கனை வந்து கண்ணை துணுக்குதடி உன் விழிகள் விம்மியலை கூதடி.
செய்தா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தாரட்டாத மரத்திற்கு ஒட்டாவி விட்டாலும் எட்டுமோ அக்கா நீதான், மனவேடுவா எட்டுமோ அக்கா நீதான்.
செய்யா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் கட்டாயம் நான் உன்னை நிச்சயம் செய்வன் என்று சத்தியம் செய்துதாரேன்.
அப்படியா?
அம்மா மதுரை மீனாட்சி கோவிலிலே.
செய்யா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
அப்படி.